லக்ஷ்மிக்கு ஒரு தனி ஏற்றமும் உண்டு. அந்த ஸ்தானம் இருக்கே, அந்த ஒன்பது நிமிஷம் எழுந்தருள் இருக்கிற அந்த ஒன்பது நிமிஷம் எழுந்தருள் இருக்கக்கூடிய அந்த ஸ்தானத்துல ஸ்தல புராண பிரகாரம் மேல் மலையில மாலோலன் எழுந்துருக்கான். அந்த மாலோலன் தெற்கு நோக்கி எழுந்துள்ளிருக்கான். மாலோலனுக்கு பக்கத்துல கனக நதி, கனக நதினா ஒரு குளம், ஐங்கர்கள்லாம் சேர்த்தி கண்டுள்ள போது அங்க எழுந்தருளினான்னு சொன்னா பவநாசினிக்கு மேல மாலோலன் சன்னதிக்கு ஈசான மூலையில ஒரு தடாகம் இருக்கு. அதுக்கு கனக நதின்னு பேரு, ஆனா அது குளம். அதுல தீர்த்தா மாறுறதுன்றது வழக்கம். அதுல அந்த கனக நதி ஈசான மூலையில இருக்கக்கூடிய கனக நதியிலிருந்து மாலோனுடைய கோவில் தெற்கு நோக்கி எழுந்திருக்க மாலோனுடைய சந்நிதி வரை இருக்கிற இடத்துக்கு லக்ஷ்மி ஸ்தானம்னு பேர். நாச்சியார் கோவில நாச்சியாருக்கு எப்படி முக்கியத்துவமோ அது மாதிரி அங்க மாலோல ஸ்தானம்னு பேர் கிடையாது, லக்ஷ்மி ஸ்தானம்னு பேரு. இன்னைக்கும் லக்ஷ்மி குடி, அம்மவாறு குடி, அந்த புராணத்துல பிரம்மாண்ட புராணத்துல இருக்கிறத வச்சுதான் இன்னைக்கு அந்த பேர் வருது. அதனால கங்கை நதி காவிரி நதியை விட உயர்ந்தது என்று சொல்கிறது. அந்த அந்த கனக நதி குளம், அந்த குளத்துல தீர்த்தா மாறுறது கங்கை காவிரி தீர்த்தா மாறதை விட உயர்ந்தது என்று சொல்றது புராணம். அந்த ஸ்தானத்துக்கு, இந்த மாலோனுடைய சந்நிதி இருக்கக்கூடிய ஸ்தானத்துக்கு லக்ஷ்மி, இன்னைக்கு லக்ஷ்மி குடி, அம்மவாறு குடின்னு சொல்றா. இன்னைக்கும் அந்த ட்ரைப் ட்ரைப்ஸ் இருக்காங்க காட்டுவாசிகள், அவ ஆஹ் இந்த மாலோலன் சந்நிதி அந்த இடத்த குறிப்பிடுறதுக்கு லக்ஷ்மி குடி, அம்மவாறு குடி அப்படின்னா இன்னைக்கும் அந்த காட்டுவாசிகளுடைய பெயர் கூட அந்த ஸ்தானத்துக்கு. அப்படின்னா அந்த லக்ஷ்மிக்கு அந்த இடத்துல பெருமை இருக்கு. அதனால இதனாலையும் நம்முடைய பெருமான் என்று சொன்னதாக சாய்க்கிறார்.